ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangal விலாக்ஸ்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் பண கஷ்டம் வரப்போவதை உணர்த்தக்கூடிய முக்கியமான ஐந்து அறிகுறிகள் என்னென்ன. இந்த அறிகுறிகளை நீங்க வீட்டில் பார்க்க நேர்ந்தால் உங்களுக்கு பண கஷ்டம் வர இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். இதை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது, இந்த பண கஷ்டம் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பரிகாரம் இருக்கு, இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் காரணம் காரியமின்றி நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம முன்கூட்டியே அறியலாம். ஜோதிடத்தின்படியும் சாஸ்திரத்தின்படியும் அந்த அறிகுறிகளை நம்ம முன்கூட்டியே அறியலாம். அதே மாதிரி ஒருத்தர் சமாளிக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய பண கஷ்டங்கள் இருந்தாலும் சில அறிகுறிகள் நமக்கு காமித்துவிடும். அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். ஐந்து அறிகுறிகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதனுடன் சேர்த்து கூடுதல் குறிப்பாக நீங்க என்னென்ன செய்ய வேண்டும் அந்த பண கஷ்டம் வராமல் இருப்பதற்கு, இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்முடைய வீட்டுல அடிக்கடி தண்ணீர் குழாய் டேப்ல தண்ணீர் அடிக்கடி லீக் ஆகிட்டே இருக்கு, ஒழுவிட்டே இருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டியில மின்சார இணைப்புல பிரச்சனைகள் அடிக்கடி வருது அப்படின்னா உங்களுக்கு வீண் செலவுகள் வரப்போகுது, பணம் செலவாக போகுது அப்படின்றது அர்த்தம். ஏதாவது ஒரு பொருள் வீட்டுல அடிக்கடி ரிப்பேர் ஆயிட்டே இருக்கும். இப்பொழுதுதான் அதை நம்ம சரி பார்த்திருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா திரும்பவும் அதே பொருள் பழுதுபட்டு கொண்டே வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வீட்டுல பண கஷ்டம் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி வீட்டோட மேற்கூரையிலிருந்து தண்ணீர் ஒழுக ஆரம்பிக்குது, அதுவும் அந்த வீட்டுல கண்டு கடுமையாக தண்ணீர் வந்து லீக் ஆகிட்டே இருக்கு மேற்கூரையில இருந்து அப்படின்னா, அதே மாதிரி வீட்டில் தேவை இல்லாமல் தண்ணீரை செலவு செய்யக்கூடாது. அது வீட்டு குழாயில தண்ணீர் வீணாக லீக் ஆனாலும் சரி, இல்ல குழாயிலிருந்து தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கு, அதை அடைக்க முடியல அப்படின்னு இருந்தாலும் சரி, அதை உடனே சரி செய்ய வேண்டும். இப்படி சரி செய்யாவிட்டால் வீட்டில் பண கஷ்டம் வருவதற்கு உண்டான அறிகுறியாக நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய சில கண் திருஷ்டிகள் இருந்தாலும் இதுவும் நமக்கு பண பிரச்சனையை ஏற்படுத்தும். வீடு அப்படின்றது அமைதியா இருக்கணும். குடும்பத்தில் சண்டை அப்படின்றது ஒரு சகஜமான விஷயம். ஆனால் தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வந்தா மாதிரியே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல செல்வ வளையம் குறைய போகின்றது, செல்வ வளத்தில் பாதிப்பு ஏற்பட போகின்றது அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி அந்த வீட்டிற்குள் நுழைய யோசிப்பார்கள் இந்த மாதிரி அடிக்கடி வீட்டில் சண்டை வரும் பொழுது. அதே மாதிரி ஒரு வீட்டோட நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வீட்டின் நுழைவாயில் என்ட்ரன்ஸ்ல என்ன தெரியாம செதறினாலும் சரி சிந்தினாலும் சரி அந்த வீட்டுல பணப்பிரச்சனை வரப்போகின்றது அப்படின்றது அறிகுறி. அதே மாதிரி வீட்டுல நீங்க வைத்திருக்கின்ற பணம் காணாமல் போனாலோ, தங்கத்தை நீங்க தொலைத்தாலோ, இல்ல வைத்த இடம் தெரியாமல் மறந்து போனாலோ அது உங்களுக்கு பணம் புழக்கத்தை பாதிக்கும், பண இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அறிகுறியாக நீங்கள் கருதலாம். அதே மாதிரி பணப்பற்றாக்குறை நீங்குவதற்கும் நீங்க வாங்கின கடனை திரும்ப வந்து நீங்க கொடுப்பதற்கும் உங்களுடைய சேமிப்பு அதிகமாக இருப்பதற்கும் வீட்டுல சில பரிகாரங்களை நீங்க செய்யணும். பரிகாரங்கள்னு சொல்ல முடியாது, இதை நீங்க அன்றாட கடமையாக செய்துக்கிட்டே வரணும். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டில் அதிக அளவு பணம் செலவு ஆகாது, பண கஷ்டம் வராது. பண கஷ்டம் வராமல் இருக்க நீங்க சமைக்கின்ற உணவை வீண் செய்யக்கூடாது. தினமும் சமைக்கின்ற உணவை வீண் செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அதுவும் செல்வ வளத்தை பாதிக்கும். ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. இப்படி நீங்க செய்வதன் மூலமாக நல்ல ஆற்றல்கள் உங்களை சுற்றி தொடங்க ஆரம்பிக்கும். கடனும் சீக்கிரமா குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். வாஸ்து தோஷம் காரணமாகவும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர காரணம் அதிகமாக இருக்கு. உதாரணமாக ஒரு வீட்டில் உடைந்த நாற்காலி இருந்தாலோ, சோஃபா செட் இருந்தாலோ, பெட்டு கிழிந்து போயிருந்தாலோ, அதே மாதிரி நீங்க வீட்டிற்குள்ள இதை முதல்ல வைக்கக்கூடாது. அப்படி வைத்தீங்கன்னா அடுத்தவர்கள் கண் பார்வையில படும்படி இதை வைக்கக்கூடாது. அப்படி வைத்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி வீட்டிற்குள் வரமாட்டாள். அதே மாதிரி மகாலட்சுமியின் பிறப்பிடமாக கருதப்படுவது கடல். அதனால நம்ம வீட்டுல எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா பூஜைகளுக்கும் இறை வழிபாட்டிற்கும் சோழிகள் வந்து அதிகமா நம்ம பயன்படுத்துவோம். குறிப்பா வீட்டுல மகாலட்சுமிக்கு உரிய பூஜைகளை நீங்க செய்யும் பொழுது சோழிகளை பயன்படுத்துனீங்கன்னா அது செல்வ வளத்தை அதிகப்படுத்தும். வலம்புரி சங்கையும் வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு சரியாக செய்தால் பணம் வர ஆரம்பிக்கும், வருமானம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடும் நீங்க வீட்டுல செய்து கொண்டு வர வேண்டும். ஒருவருக்கு கேது திசை பாதிப்படையாமல் இருப்பதற்கு கேதுவின் அதிபதியாக விளங்குபவர் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானையும் நீங்க பால், நெய் அபிஷேகம், மஞ்சள், சந்தனம் இது எல்லாமே வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து கொண்டு வரும் பொழுது கேதுவால் ஏற்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் விலகும். கடன் மட்டும் இல்லாம எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம வீட்டுல துர்சக்திகள் இருக்கின்ற காரணமாகவும் இருக்கும். அந்த மாதிரி கெட்ட அதிர்வலைகள் நீங்கி நல்ல சக்திகளை குடிக்கொள்ள நீங்க வீட்டுல தினமும் எளிய முறையில பூஜைகளை செய்யுங்க. வீட்டில் பெல் எடுத்து, அதாவது மணி அடித்து பூஜை செய்ய பழகிக்கோங்க. ஒரு வீட்டில் மணி அடித்து, அதாவது பெல் அடித்து பூஜை செய்யும் பொழுது துர்சக்திகளின் ஆதிக்கம் வீட்டில் இருக்காது. அந்த சக்தியை கேட்டு அது எல்லாமே வெளியே போயிடும். இஷ்ட தெய்வம் வீட்டில் நிலையாக தங்கும். வீட்டில் தினமும் ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்துங்க. உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இஷ்ட தெய்வத்தை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பணப்பிரச்சனை எல்லாமே நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எப்படி நீங்க செய்து கொண்டு வரும் பொழுது பண கஷ்டம் அப்படின்றது நீங்கும். இது எல்லாமே உங்களுக்கு சாஸ்திர ரீதியாக, வாஸ்து ரீதியாக வீட்டில் இது எல்லாம் நடந்தால் பண கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வழிமுறைகள் அப்படின்றத இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். இதை நீங்க சரியாக வீட்டுல கடைபிடித்து பாருங்க. வீட்டில் ஓடாத கடிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். அது கை கடிகாரமாக இருந்தாலும் சரி, சுவர் கடிகாரமாக இருந்தாலும் சரி, குழந்தைகளின் கை கடிகாரமாக இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை அப்புறப்படுத்திடுங்க. இதுவும் உங்களுக்கு பணத்தேக்கத்தை, அதாவது பண கஷ்டத்தை இது அதிகமாக ஏற்படுத்தும். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இது எல்லாமே நீங்க சரியா செய்தீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.